இங்கே வந்து ஷார்ட் டேர்ம் லோவை ரிஜெக்ட் பண்ணும்போது there is immediate rebalance. இந்த இம்மீடியட் ரீபேலன்ஸை மார்க்கெட் வந்து அட்டாக்டு ஹையர். இங்கே பை ஸ்டாப்ஸ் அட்டாக் பண்ணி மார்க்கெட் வந்து drive one more time higher. So இங்கே நான் எனக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா I can enter. I am putting buy limit order. எத்தீரியத்தில் S M T. Okay, எத்தீரியத்தில் S M T வச்சுருக்குறாங்க. And இந்த இம்பேலன்ஸோட சிஇ தாண்டி மார்க்கெட் வரக்கூடாது. அண்ட் இங்கே வந்து மேலே பை ஸ்டாப்ஸ் வந்து மார்க்கெட் வச்சுருக்குது. எங்கேன்னா here, where is that, here buy stops வந்து மேலே இருக்குது. ஓகேவா? இந்த பை ஸ்டாப்ஸை நோக்கி மார்க்கெட் வந்து ட்ராவல் ஆகி போகும் அப்படிங்கிறது என்னோட பொட்டன்ஷியலானது. பட் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சிஇக்கு கீழே ஸ்டாப் லாஸை வச்சுட்டு, ஓகே, இங்கே வந்து என்னோட என்ட்ரி. ஸோ இந்த என்ட்ரிக்கு வந்து ரீசன் வந்து எத்தீரியத்தில் இந்த எஸ்எம்டி டைவர்ஜென்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பிடிஆர்ஏ மிட்டிகேட் ஆயிருக்குது, இங்கே பிட்காயினில் வந்து மிட்டிகேட் ஆக கிடையாது. ஓகேவா? அண்ட் இங்கே வந்து நான் ஒன் is two three ரேஷியோவில் வந்து ட்ரேடை பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல this is one risk. ஓகேவா? இந்த சிக்கு கீழே தான் நான் வைக்கணும். ஸோ இந்த ஏரியாவோட சிஇ வந்து மெஷர் பண்ணிக்கலாம். So this to this one is C E right there. இந்த இம்பேலன்ஸ் ஃபில் ஆகிற இடத்துல என்னோடய ஸ்டாப்ஸை ப்ளேஸ் பண்ணியிருக்கிறேன். அண்டு என்னோடய ஸ்டாப்ஸ் வந்து எவ்வளோன்னா seventy points. So one is to த்ரீங்கிறது two hundred and ten points. So that is trading ideology. இங்கே வந்து பை ஸ்டாப்ஸ் இருக்குது, இங்கே ரிஜெக்ஷன் பிளாக் இருக்குது. ஓகே, இந்த ரிஜெக்ஷன் பிளாக்லேயே நான் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட அளவுக்கு ப்ராஃபிட்டை புக் பண்ணியே தீரணும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து என்னோட மேக்ஸிமம் பொசிஷன்ஸை வந்து இந்த இடத்துல டேர்ன் அவுட் பண்ணிட்டேன். அண்டு ரன்னர்ஸை வந்து மேலே ரன் பண்ணுறதுக்கு வேண்டி, இந்த ஸ்டாப்ஸை மீறி ரன் பண்ணுறதுக்கு வேண்டி ரன்னர்ஸ்க்கு வேண்டி என்னோட மிச்ச பொசிஷனை வந்து அங்கே லீவ் பண்ணிட்டேன். ஓகே, இங்கே பை ஸ்டாப்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னோட பொசிஷனில் ஒன் is to two ஏரியாவில் வந்து one is to two two and half ஏரியாவில் வந்து என்னோடய மேக்ஸிமம் பொசிஷனை கழட்டி விட்றேன். Because அங்கே வந்து எனக்கு மார்க்கெட்டில் ஸோ that hit so அங்கே வந்து எனக்கு மார்க்கெட்டில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் லிக்விடிட்டி ஏரியா இருக்குது. அதனால் அதுக்கு வேண்டி நான் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு பொசிஷனை வந்து நம்ம புக் பண்ணிட்டோம் டார்கெட்டில் இப்போ. ஓகே, ஸோ ப்ராஃபிட் வந்து எவ்வளோ வந்துச்சுங்கிறது கணக்கு கிடையாது. இந்த ட்ரேடிங்கை வந்து கடைசியில் இந்த ஹண்ட்ரட் ஹவர்ஸ் ஆஃப் ட்ரேடிங்கை வந்து ஹண்ட்ரட் ஸ்கேல்பிங் ட்ரேடிங்கை வந்து நான் கம்ப்ளீட்டாக வந்து நான் ரிவ்யூ பண்ணுறேன். இப்போ எனக்கு வந்து இந்த பை ஸ்டாப்ஸ் இருக்கிறது வந்து seven ninety four, so eight hundred something. So என்னோடய ரன்னர்ஸை வந்து இப்போ நான் வந்து எது வரைக்கும் விடலான்னா ரவுண்ட் ஆஃப் நம்பர் வரைக்கும் ரன்னர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ண முடியும். ஓகே, பை ஸ்டாப்ஸை எடுத்துகிட்டு மேலே போகிறாங்க. இப்போ இங்கே வந்து என்னோடய ஸ்டாப்ஸை வந்து எங்கே ப்ளேஸ் பண்ணலாம்? இந்த பை ஸ்டாப்ஸ் அடித்ததுக்கப்புறம் இந்த five minute candle, okay, one is to three reached. ஓகேவா? நான் இப்போ எக்ஸிட் ஆகும்னு நினச்சா இதை கம்ப்ளீட்டாக எக்ஸிட் பண்ணிடலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்லேயுமே லாட்ஸை வந்து கம்மி பண்ணிக்கிறேன். இங்கே வந்து நம்ம லாட்ஸை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளோட ப்ராஃபிட்டை உடனுக்கு உடனே ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறோமோ இது வந்து சேஃப் சைடு, ஆல்வேஸ் ப்ராஃபிட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு. ஒன் is to two இந்த இந்த ஸ்கேல்புக்கு வந்து நான் பிளான் பண்ணது one is to three almost reach. One is to டூவில் என்னோட முக்கால்வாசி லாட்ஸை கிளியர் அவுட் பண்ணியாச்சு. ஒன் is to த்ரீயில் என்னோட மிச்சம் இருக்கிற லாட்ஸை கிளியர் அவுட் பண்ணியாச்சு. இப்போ என்னோட ஸ்டாப்ஸ் வந்து இதை ஹிட் பண்ணுச்சுனாலும் I don't care, ஏன்னா நான் ப்ராஃபிட்டில் தான் இருக்கிறேன். இதில் one is to three almost reached. நான் ரன்னர்ஸை விட போகிறேன். இங்கே ரவுண்ட் ஆஃப் நம்பர் வரைக்கும், பை ஸ்டாப்ஸ்க்கு மேலே run off round off number வரைக்கும் ரன்னர்ஸ் விட போகிறேன். ஸோ இந்த இந்த ஃபேர் வேல்யூ கேப் இருக்கா, இந்த ஃபேர் வேல்யூ கேப்போட இங்கே ஆர்டர் பிளாக் இருக்குது. ஆர்டர் பிளாக்கோட சிஇக்கு கீழே தான், சாரி ஆர்டர் பிளாக்கோட மீன் த்ரெஷோல்டுக்கு கீழே தான் நம்ம இப்போ வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுருக்கிறோம். ஸோ இன்னுமே நம்ம ஸ்டாப்ஸை கம்மி பண்ணிக்கலாம். Okay, almost near buying price. இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் பை ஸ்டாப்ஸ் அட்டாக் பண்ண போகிறோம். இந்த buy stops here, buy stop is gonna be attacked. அடுத்து என்னோட டார்கெட் வந்து one o four. Do not worry about it. நம்ம ஒன் is to த்ரீக்கு மேலேயே அச்சீவ் பண்ணிட்டோம் இந்த ஸ்கேல்பில். And we secured most of our positions. Okay, இந்த சிஇக்கு கீழே ஒர்க் பண்ணுறது I don't like it. Okay, இந்த சிஇக்கு கீழே மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறது I don't like that. So that's our first ஸ்கேல்பா. Second third scalp எல்லாத்தையுமே அப்படியே லைனாக இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே நான் வந்து ஃபேஸ்புக் போஸ்ட் இல்லை டிஸ்கார்டில் ஸ்க்ரீன்ஷாட் ஒரு YouTube shorts எதாக இருந்ததுனாலும் இந்த டிஸ்கார்டில் இருக்கிற இந்த hundred hours of scalping shit coins அந்த த்ரெட்டில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். Okay, everybody watch out. And இந்த ஸ்கேல்ப்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். என்னோட இங்கே என்ட்ரி டெக்னிக்ஸ் என்ன, நான் ஸ்கேல்பிங்கில் என்னென்ன மாதிரி என்ட்ரி டெக்னிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணுங்கள். நான் எங்கே என்ட்ரி எடுத்தேன், அந்த ப்ரைஸ், அந்த டைமை வந்து நீங்கள் ஜேர்னல் பண்ணி பார்க்கலாம். Okay, so this place is where I entered. So scalping is almost one is to four seven six, one is to six five வந்து எண்டிங்காக இருக்கும். Sell stop right, order block mitigating the fair value gap, and we are in profit, ரைட்டா? நான் ஏற்கனவே என்னோட சங்க் ஆஃப் ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிட்டேன். அண்டு பை ஸ்டாப்ஸ்க்கு மேலே இருக்கிற நாட்டிக்கு தான் இந்த டீட்டெயிலெலாம் நான் பார்க்குறேன். இல்லை லோயர் கீழெல்லாம் இருந்தோம்னா நான் இந்த டீட்டெயிலெலாம் பார்க்கவே மாட்டேன். மார்க்கெட் உருவாக்குது. இந்த கேண்டில் வந்து இதை பிரேக் பண்ணுச்சுன்னா இது லோ ப்ராபபிலிட்டி கண்டிஷனுக்குள்ளே போயிடும். பை ஸ்டாப்ஸ்க்கு மேலே கன்சாலிடேஷன் கண்டிஷன் ஆர் ரிட்ரேஸ்மெண்ட் அல்காரத்துக்குள்ளே வந்துடும். அப்போ நம்ம வந்து மினிமம் ப்ராஃபிட் புக்கிங்கோட வெளியே வந்துடலாம். Because we already booked one is to three. Okay, and நம்ம என்ட்ரானது ஒன் ஹோல் லாட். நான் நைன்ட்டி பர்சன்டேஜ் பொசிஷனை புக் பண்ணிட்டேன். ஸோ மிச்சம் இருக்கிற position I don't care about. இந்த ஸ்விங், இந்த பொட்டன்ஷியல் ஸ்விங் லோ பாயிண்ட்ஸை வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சுன்னா லோ ப்ராபபிலிட்டி கண்டிஷனுக்குள்ளே மார்க்கெட் என்ட்ரு ஆயிரும். So now consolidation or retracement is possible. Okay, you can exit here. Buy ஸ்டாப்ஸோட exit ஆகலாம். நான் வந்து one zero four round off நம்பருக்கு எய்ம் பண்ணேன். ஓகேவா? இந்த ஸ்கேல்பில் ஒன் is two three இங்கேயே முடிவடைஞ்சிருக்கும். பை ஸ்டாப்ஸ்க்கு முன்னாடியே ஒன் is two three முடிவடைஞ்சிருச்சு. And one is to five thirty சிக்ஸா two, so two hundred and ten points அப்படிங்கிறது செவன் ஃபார்ட்டி. இங்கேயே வந்து ஒன் is two three முடிவடைஞ்சிருச்சு. நீங்கள் எல்லா ட்ரேடுமே ஒன் is two த்ரீயில் ப்ளேஸ் பண்ணிங்கனாலே போதுமானது, எல்லா ட்ரேடுமே. ஓகே, அது ஸ்கேல்பிங்காக இருக்கட்டும், ஸ்விங் ட்ரேடிங்காக இருக்கட்டும். நான் வந்து ப்ரீமியத்தில் ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனோட ஜெம் ஒன்று சொல்லியிருப்பேன் நேற்று லெக்சரில். இந்த மாதிரி ஃபேர் வேல்யூ கேப்போட ஹைஸில் வந்து என்னோடய மென்டார்ஷிப்லேயுமே இந்த லெக்சர்ஸ் எஃப்விஜியோட லெக்சர் பண்ணும்போது நான் சொல்லியிருப்பேன், ஃபேர் வேல்யூ கேப்புக்கு மேலே இந்த மாதிரி லிக்விடிட்டி பில்ட் பண்ணாங்க அப்படின்னா that is most probably வந்து ரியாக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அண்டு சிஇ வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்காக நான் இந்த ஸ்டாப் லாஸை மூவ் பண்ணி கீழே வைக்க போகிறதில்ல. ஏன்னா எனக்கு இந்த ஆக்ஷனில் இந்த லோஸ்க்கு கீழே இவ்வளோ தூரம் மார்க்கெட்டோட அல்காரிதம் ட்ராவல் ஆகிறதே ஒரு நெகட்டிவ் சைன் என்னோட இந்த ட்ரேடிங் கண்டிஷனுக்கு. எனக்கு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆனது டைரெக்டாக இங்கே போகணும். அதுக்கு இந்த செல் ஸ்டாப் ரைட்டே போதுமானது. இதை மீறி நான் மார்க்கெட்டில் இருந்தேன்னா என்னோட டைம் கன்சப்ஷன் அதிகமாகும். Okay, now we are gonna stop out. I know இது நல்ல ப்ராஃபிட்டில் அப்படின்னு நினைப்பீங்க, but this is money management. Watch this F V G. Okay, இது வந்து ஷார்ட் டேர்ம் லோஸ்க்கு கீழே பிரேக் பண்ண எஃப்விஜி. இதோட சிஇக்கு மேலே மார்க்கெட் வந்து ஒர்க் பண்ணுச்சு அப்படின்னா this is negative sign. இங்கே மிட்டிகேட் ஆகி சிஇக்கு முன்னாடியே மார்க்கெட் வந்து deliver lower if market's gonna come down uh, to here to this consolidations. Okay, digging right back there. சிஇயில் market எக்ஸாக்டாக இருக்குது, பாடி க்ளோஸ் பண்ண கிடையாது. Note that body is not closed. இப்போ எனக்கு இது வந்து பாடி இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணாங்கன்னா again we are seeking for buy stops. இது பிரேக் அவே கேப். ஓகேவா? மார்க்கெட் ரிட்ரேஸ் டீப் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் இதுக்குள்ளே நுழையவே கூடாது. This is break away gap. Short term லோஸை by stops attack பண்ணிவிட்டு ஷார்ட் டேர்ம் லோஸை பிரேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற எஃப்விஜிக்கு மேலே இருக்கிற எஃப்விஜி வந்து break away gap. Exactly C E and we are stop hits. Okay, that's uh, trade number one. One is to three achieved.